എങ്ങനെ ആയിരിക്കും?
ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம இந்த கோதுமை மாவு கோதுமையை வந்து மாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிரட்டை புட்டு பண்ண போகிறோம். ஓகே, விதவிதமாக புட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, நம்ம தேங்காயை வந்து சிரவி ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரெக்டாக பதமாக்குவோம். பதமாக்குனாலும் கொஞ்சம் தரி தரியாக கிடக்கு. அதையெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு தடவை அடித்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சிரட்டைகளை போட்டு எப்படி சிரட்டைகளில் ஒரு தொலை இருக்கா, நம்ம கொஞ்சம் தேங்காயை முத போட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு அள்ளி போடுவோம். முதல் தேங்காய், அதுக்கப்புறம் மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய். அப்படி போட்டால் தான் இந்த டேஸ்டியாக இருக்கும். ஓகேவா? விரல வச்சாலும் அமுக்கியெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படி சும்மா போட்டாலே போதும். இப்படி சும்மா போட்டால் தான் அந்த கேப்புக்குள்ளோடிலாம் அந்த கீழேருந்து வர்ற ஆவி வந்து கரெக்டாக ஏறி எல்லா இடமும் கரெக்டாக வேகும். அதுதான் கரெக்டான ஒரு ப்ராசஸிங். ஓகே, சிரட்டை வச்சு அடைச்சி நம்ம இனி அடுத்த இதில் வைக்கலாம். இங்கே சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது குக்கரில். எப்படி அந்த விசில் எடுத்துகிட்டு அதை மேலாக்கிறதுக்கு பார்த்திங்க, அதில் அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். கீழே விழாமல் இருக்கிறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிடுவோம். ஓகே, நின்றுச்சு. ஆஹா, பாருங்கய்யா செய் அதிசயத்தை, சிரட்டை அந்த இடத்துல அப்படியே நிற்கிது. இது நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இது மாதிரி ஐட்டம் ஏதாவது செஞ்சால் தான் பார்க்க முடியும். நீங்கள் பல விதமாக பலவிதமான புட்டை வச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சிரட்டை புட்டு இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, சிரட்டை புட்டுக்கு முன்னாடி பார்த்தவங்க சாப்பிட்டவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெந்திரிச்சா? வேகலை வேகலை, அடைச்சி வச்சிடலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம அதை வந்து பிளேட்டில் அப்படியே கவுத்தி வைப்போம். சின்ன பிள்ளை நம்ம எல்லாம் மணலில் வந்து சிரட்டை வச்சு விளாடுவோம்ல, இப்படி மணலில் நிறச்சிக்கிட்டு கவுத்தி வைப்போம்ல, அது மாதிரி அப்படியே இருக்கு பாருங்க. கலர் மாறிட்டு தெரியுதா? நல்ல மாதிரி வெந்துருச்சு. விரலை வச்சு நீ உடச்சி பார்ப்போம், எந்த இதில் இருக்குன்னு தெரிஞ்சிடும். செம சூடாக இருக்கும். இந்த ஆவிலே வெந்த புட்டு, சிரட்டை புட்டு உண்மையிலே சரியான டேஸ்ட்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை ஒரு பொடி பிடிக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ மிருதுவாக இருக்குன்னு, செமையாக இருக்கா? சூப்பராக வெந்துட்டு. இது கூட சாப்பிட்றதுக்கு நம்ம பயறு வந்து இந்த பச்சை பயிர் இருக்குல்ல, அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, இதாங்க புட்டு. ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக சாப்பிட்டு சாப்பிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.